அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான தேதி 5/3/2024 செவ்வாய்க்கிழமை. தினசரி வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு பொறுத்தமட்டில் நேற்று தமிழகத்தில் அதிகபட்ச வெப்பநிலையாக 39 டிகிரி செல்சியஸ் வெப்பமானது ஈரோடு மாவட்டத்தில் பதிவாகியுள்ளது. தற்சமயம் வங்கக்கடல் மற்றும் அரபிக்கடலில் உயரழுத்தம் நீடிக்கிறது. மேற்கத்திய இடையூறு வட மாநிலங்கள் முதல் தென் மாநிலங்கள் வரை தாக்கம் நீடிக்கிறது. அதே சமயத்தில் அந்தமான் தெற்கு கடல் பகுதியில் தாழ்வு நிலை நீடிக்கிறது. தாழ்வு நிலை என்பதால் சரியாக ஆய்வு செய்து அறிக்கை வெளியிட முடியவில்லை. வட மாநிலங்களில் ஆங்காங்கே மூடு பனியும், தமிழகத்தில் வட மாவட்டம், வட உள் மாவட்டம், கொங்கு மாவட்டம், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் மூடு பனியும், பிற மாவட்டங்கள் உள்ளிட்ட புதுச்சேரி, காரைக்காலில் ஓரிரு இடங்களில் மூடு பனி பதிவாகியிருக்கும். இருந்த போதிலும் பெரும்பாலான மாவட்டங்களில் இரவு, நள்ளிரவு, அதிகாலையில் குளிரின் தாக்கம் பதிவாகியிருக்கும். வானிலை எதிர்பார்ப்புகள் பொறுத்தமட்டில் தமிழகத்தில் அடுத்த 24 மணி நேரத்திற்கு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களான நீலகிரி, கோயம்புத்தூர், திண்டுக்கல், தேனி, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் ஒரு சில இடங்களிலும், பிற மாவட்டங்கள் உள்ளிட்ட புதுச்சேரி, காரைக்காலில் ஓரிரு இடங்களில் லேசான மழை பதிவாக வாய்ப்பு தென்படுகிறது. மார்ச் 6, 7 தேதிகளிலும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் மட்டும் அதாவது லேசான மழை பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் பின்னர் மார்ச் 8, 9, 10, 11, 12, 13, 14 தேதிகளில் மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்களில் ஆங்காங்கே மழைக்கு வாய்ப்புள்ளது. பெரும்பாலான மாவட்டங்களில் வறண்ட வானிலை நிலவக்கூடும். அதன் பின்னர் அதாவது மார்ச் 14 வரை தமிழகத்தில் வானிலை எப்படி இருக்கும் என பொறுத்த மட்டில் பிப்ரவரி 14 வரை மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்களில் மட்டும் தினசரி வெவ்வேறு இடத்தில் லேசான மழை பதிவாகும். பிற மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரி காரைக்காலில் பெரும்பாலும் வறண்ட வானிலையும் ஓரிரு இடங்கள் மட்டும் மழை பதிவாகலாம். வெப்பநிலை பொறுத்த மட்டில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் இன்றும் வெப்பநிலை அதிகரித்து காணப்படும். வரும் நாட்கள் வெப்பநிலை உயரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைய தினம் திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், திருச்சி, பெரம்பலூர், அரியலூர், தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திண்டுக்கல், திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர் மற்றும் தேனி, மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், விருதுநகர், தூத்துக்குடி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மற்றும் புதுச்சேரி காரைக்காலில் வெப்பநிலை அதிகரித்து பதிவாகும். அதே சமயத்தில் தெலுங்கானா, ஆந்திரா, கர்நாடகா, கேரளாவில் வெப்பநிலை 38 முதல் 40 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை பதிவாகும். அதாவது வெப்பநிலை ஓரிரு இடங்களில் பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்து கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் பதிவு செய்யும் ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். என்றும் விவசாயிகளுடன் வட தமிழக வெதர்மேன். நன்றி, வணக்கம்.